கோவக்காய் வேணான்னு கோவமா போறவங்க கூட ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கால் கிலோ ஃப்ரெஷ்ஷான கோவக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு காய் துருவில பெரிய ஹோல்ஸ்ல நல்லா இந்த கோவக்காவை சீவி எடுத்துக்கிறேன்.
காய் துருவுறது இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட கோவக்காவை ஒரே ஒரு பல்ஸ் விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ கடாயை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு பச்சை வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறினோன்னே தோலை நீக்கிட்டு நல்லா பொடிச்சு வச்சுக்கிறேன். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், நம்ம துருவி வச்ச கோவக்காவை போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கோவக்காய் வேகிற அளவு வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு எயிட்டி பர்சன்ட் கோவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆற விட்டுடலாம்.
ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கார்ன் மாவு, ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த கோவக்காயிலேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி உருட்டி இந்த கார்ன் மாவில் டிப் பண்ணி வேர்க்கடலையை நம்ம பொடிச்சு வச்சிருந்தோம்ல அதுல நல்லா பெரட்டி
எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கோவக்காவையும்
ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில எண்ணெய் வந்து கொஞ்சமா ஊத்தி நல்லா எண்ணெய் வந்து சூடானதும்
கோவக்காய் உருண்டைகள் ஒன்று ஒன்றா நம்ம அடுப்பில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி கோவக்காய் வெந்ததுனால நம்ம அதிக நேரம் அடுப்பில் வச்சு குக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டு பக்கமும் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனதும் நம்ம வந்து எடுத்துட்டா சுவையான கோவக்காய் உருண்டை ரெடி ஆகிடும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க.
நம்ம வேர்க்கடலை சேர்த்ததுனால மேலே கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க பார்க்கும் போதே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கொடுத்தோன்ற திருப்தி நம்மளுக்கு இருக்கும்.
என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க.